அருணகிரிநாதர் அருளிய Kandar Anuboothi காப்பு. நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர். செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனம் நீ அலையோ. எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைபட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ. கிளைபட்டெழு சூருரமும் கிரியும் தொலைபட்டுருவத்தொடு வேலவனே. மகமாயை கலைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையரென்றையரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீதுனதால் அணியாரரவிந்த மரும்புமதோ. பணியாயென வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோகதயாபரனே. கெடுவாய் மனநே கதிகேல் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவநாசகனே.
மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப் பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடுற அறவேல் சைலத் தெரியும் நிட்டூர நிராகுல நீர்ப்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே. கூகா என என் கிளை கூடி அழப் போகா வகைமெய் பொருள் பேசியவா. நாகாசல வேலவ நாலு கவித் தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்றருள் கொண்டறியார் அறியும் தரமோ. உருவன்றருவன்றுளதன்றிலதன் இருளன்றொளியன்றென நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொருபொங்க வரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குணபஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டோராவினையேன் உழலத் தகுமோ. வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால். பூமேல் மயல் போய் அறமெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியா மறியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா. அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா. அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா.
விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காண எனக்கு இருதாள் வனசம் தர என்றிசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காலைக் குமரேசன் எனக் கருதி தாளைப் பணியத் தவம் எய்தியவா. பாலைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேலைச் சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ. வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ. சூர்வேரொடு குன்று துளைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலைய தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோதமன அதிதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவில தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்றொவ்வாதென உணர்வித்ததுதான். அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்.
கிசைவிப்பதுவே. பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையோ. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையொடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ. கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே. சிந்தாகுல இல்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகாண மலர்க்கழல் என்றருள்வாய். மதிவாள் நுதல் வல்லியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரணார் ஓதாயன ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்றும் அறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதால கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. மாயேழ் சனனம் கெட மாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடு அருவித் துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே.
சாகாதெனைச் சரணங்களிலே காகாணமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும். செறிவற்றுலகோடு உரைச் சிந்தையுமற்றறிவற்றறியாமையுமற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவால் நேசா முருகா நினதன்பருளால். ஆசா நிகலம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகியை கல்வி உளார் கடை சென்றிரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவைகோ. குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் ஆனவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீத்ததன் மேல் நிலையை பேரா அடியேன் பெறுமாறுளதோ. சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றற நின்றறிவாரறிவில் பிரிவொன்றற நின்ற பிரானலையோ. செறிவன்றற வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் கலையும் கிருபை சூழ்சுடரே. மதிகெட்டறவாடி மயங்கி அற கதிகெட்டவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.